சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க. இரண்டாம் நிலை காவலர் மற்றும் தீயணைப்பு பதவிகளுக்கான பொதுத்துறை தேர்வு 2025 அந்த தேர்வு வந்து அறிவிச்சாச்சு. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 21/8/2025 வந்து அறிவிச்சிட்டாங்க. இதில் உங்களுக்கு ஊதிய விகிதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 18,200லேருந்து 67,100 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அறிவிக்கை தேதி கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து துவங்கக்கூடிய தேதி, அதாவது 22/8/2025 அப்பத்துலேருந்தே நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து 21/9/2025. ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் 25/9/2025 வரை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எழுத்து தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வந்து 9/11/2025 வந்து சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடம் வந்து நமக்கு 3644 ப்ளஸ் 21 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது காவல்துறை இரண்டாம் நிலை காவலரில் வந்து ஒரு 2833 வேக்கன்சி இருக்குது, ஆண் பெண் மொத்தமாக சேர்த்து. அடுத்து சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை அதில் வந்து 142, அதாவது 142 ப்ளஸ் 38 180 வேக்கன்சி இருக்குது. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை இதில் வந்து தீயணைப்பாளர் பணிக்கு வந்து ஒரு 631 வேக்கன்சி. ஸோ டோட்டலாக சேர்த்து நமக்கு வந்து 3644 வேக்கன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பழங்குடியினர் எஸ்டி பற்றாக்குறை காலி பணியிடங்களோட விவரம் வந்து விரிவான அறிவிக்கையில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து 4/8/2025 தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர் வந்து எந்த டேட்டில் வந்துட்டு பணியமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வகுப்பு வாரி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இடஒதுக்கீடு விவரங்கள் கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயசு வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 படி 18 வயசு வந்து நிறைவுற்றவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 26 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். நிறைய பேர் இதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டெலிகிராமில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில்.